கடிச்சு வச்சிரும், கடிச்சு வச்சிரும். மூஞ்சி மறைச்சுக்கோப்பா.
எடுத்துட்டேன். சரி, நானே உட்கார்றேன்.
இருமா இருக்கு, பரவாயில்ல.
இது அன்னைக்கு இந்த நட்டு தான் உடஞ்சிருச்சு.
உட்காந்தக்கப்புறம் சொல்றேன் பாரு.
இங்கே வேறு இந்த நட்டு தான் உடஞ்சிருச்சு.
ஆனா அந்த கத்தி நல்லா இருக்கும். இதெல்லாம் எதுக்கு? பார்த்துப்பா, கையை அறுத்துறாத.
உங்க பிள்ளைக்கு எவ்வளோ பாசம் உங்க மேல.
கட்லாவில் இருக்குமில்ல, பெரிய கட்லாவில் இல்லை, அது மாதிரி இருக்குது செதில்.
ம்.
மழை பெய்யுது, எனக்கு சளி. அப்பா வந்துட்டு ஒரு தவளை வருது.
டென்ஷன் ஆனால் அப்புறம் அதுவும் வரவுள்ள போட்டுருவேன்.
வேறதான் அங்க வருது, வேறு அங்க நிக்குது.
வீடியோ எடுக்கணும்னா அந்த லைட் ஆஃப் பண்ணு. ஐயோ பல்லு.
ஒன்றும் கடிக்க கடிக்காது.
கடல் வருது வந்து.
கத்தியும் பதம் இல்லை.
ஏ இந்த அளவுக்கு தான் இருக்குது.
கத்தி நல்லா பதம் இருக்குது.
அப்படியா?
அம்மா, ஓ முட்டை இருக்குதா?
இல்லைம்மா,
நாய் வந்து சாப்பிட்டு பசிச்சுன்னா
உங்க நாயா? உங்க நாய் பேர் என்ன?
சிம்பா. அதான் அவங்க வச்சு போயிருங்க. ரத்தம்.
உங்க கையளவுக்கு இருக்கு நான் மண்டை.
இங்கே வேறு கையே தெரியல.
முட்டை இல்லை, முட்டை போட்டு பொரிச்சிருச்சு.
ஐயோ
அது மட்டும் தான் இல்லையா?
இது பாருங்க கோழி குடல. ஃபஸ்ட்டு நான் உங்க சொன்னல ஒரு தடவை இழுத்துட்டு போச்சுன்னு,
ஆ,
ரெண்டாவது தடவை தான் மாட்டி,
இன்னும் ஜீரணமாகல போல்.
அடுத்ததான் மாட்டிட்டு பிடிச்சிட்டு மாச்சு. அப்புறம் எப்படி சேரணும்?
தவளை போ சரி போ.
அது போய் போ.
என்னது?
அங்கே வரும் உங்க அப்பா கிட்ட தவளை.
ஆமா,
அப்பா எக்யூப்மெண்ட் எல்லாம் இல்லாமல்.
கஷ்டமா இருக்கு.
ஆமாம்,
பஸ் வருது, என்னால் தாங்க முடியாது.
சின்னதா போடுங்க, சின்ன சின்ன பீஸா.
போதுமில்ல இந்த திக்னஸ்.
ஆ, எல்லாருக்கும் வரணும்ல.
எல்லாரெல்லாம் இல்லை, நாலுன்னா வந்தால் நீங்கள் சாப்பிடுங்க.
அப்புறம் காயத்ரி அக்காவுக்கு
காயத்ரிக்காவுக்கு மட்டும்தான், உங்களுக்கெல்லாம் எதுக்கு?
வேணும்.
எதுக்கு முந்தா நேரத்தானே சாப்பிட்டேன்,
எனக்கு சாப்பிட வெளியில.
இன்னைக்கு போடவே இல்லை. மீனை இது நான் பிடிக்கல, இல்லை அம்மா சித்தத்தை பிடிச்ச மீன்.
அப்ப இந்த மீன் என்ன பண்ண போற?
இது எங்களுக்கு, உங்களுக்கு இல்ல.
அவங்களுக்கு அறுக்கிறதுக்கு அங்கே ஒன்றும் இல்லைன்ட்டு
அறுக்கறதுக்கு இல்ல. உங்க அப்பாவிட்ட வந்தேன் நான் தூக்கிட்டு.
அம்மா சித்தத்தை மீன் பிடிச்சி என்னை ஃபஸ்ட்டு அனுப்பி விட்டாரு.
உனக்கு இன்னைக்கு கோழிக்கறி தான்,
போதும் எங்களுக்கு கோழிக்கறி.
சரியா? ஓகேயா? இன்னும் பதில் காணோம்.
மறுபடியுமா?
7 பீஸ் வந்துருச்சு, இதில் ஒரு பீஸ் வந்துருச்சு. அன்றைக்கி இதெல்லாம் குழம்பு வச்சிட்டோம்.
இன்னைக்கு வறுத்துருங்க.
இதையும் வெட்டி வறுத்தர வேண்டியது.
அப்ப நான் போறேன்.
இருப்புல
நல்லா
இது ரெண்டு பீஸ்.
சீவனியாக்கு.
அவளுக்கெல்லாம் நண்டு தான் கொடுக்கணும் அவளுக்கு.
அவளுக்கு மீனுனாலே பிடிக்கவே பிடிக்காது.
பிடிக்கும், சாப்பிடுவோம்.
ஆ.
பகலில் கொடுத்துக்கோணும் அவளுக்கு. நைட் டைம் நண்டு தான் கொடுப்பாங்க. நண்டு கிடைச்சாதான் அவளுக்கு கொடுப்பேன். மீன் அதிகமாக கொடுக்கும்.
ஆமா, நண்டு ரசம்.
மீன் அதிகமாக கொடுக்க மாட்டேன் நான்.
Thank you. தள்ளிக்க. இது பேர் தோசை அதியா? கண்ணு கூட தெரியாத குருடு கூட எல்லாம் நம்ம பேசக்கூடாது.